யோ, என்ன நல்லா அடியா.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய, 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 சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம
ஓடு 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 ஓடு.
அப்படியே வெளிச்சின்னு போயினே இரு.
ஓம் நம சிவாய.
ஆ, போ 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 போ, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஓடி போங்க.
கொடுத்த இது கொண்டு.
ஐயா கடவரத்தாங்க. மாலையும் மாலையும் ஊட்டவி ஆவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டும் பாலவி ஆமே. ரேணுகாபுரீஸ்வரர் ஓம் namasivaya. தீன் தமிழிலே வேள்வி செய்து நிறைவு செய்யும். முதல்ல வந்து கோவில் இல்லாத ஊரில குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. என்னன்னா கோ அப்படின்னா மன்னன், இல்லுன்னா வீடு. மாய பிறப்பருக்கும் மன்னனுடைய வீடு தான் எதுன்னா சிவன் கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாங்கிறதான். எல்லா தெய்வங்களும் வழிபடக்கூடிய ஒரே இறைவன் யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் தான். சிவபெருமானை வழிபடாதவங்க ஒருத்தருமே கிடையாது. திருமால் திருவீழி மிழலையில வழிபடுறாரு, திருமால் பேர்ல இருந்து வழிபடுறாரு. விநாயகர் செங்காண்டங்குடியில வழிபடுறாரு. முருகர் திருமுருகன் பூண்டி சேயாறு, அது செய்யாறு இல்ல, சே அப்படின்னா குழந்தை, முருகன் வழிபட்டதுனால.
அங்க போய் உட்காரு. ஏழுமலை பக்கத்துல போய் உட்காரு.
ஆக எல்லா தெய்வங்களும் வழிபடக்கூடிய ஒரே இறைவன் யாருன்னா சிவபெருமான் தான். ஆக அந்த சிவப்பொருளுக்கு ஏதோ ஒண்ணுன்னு அப்படி போட விட இப்ப நம்மளால முடிஞ்சது ஒரு சிறிய அளவுல சிறிய அளவுல இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம், எல்லாருமா சேர்ந்து அவருக்கு ஒரு தகரத்துல ஒரு ஷெட்டு போடணும். இதான் அவருக்கு அப்படின்னு தயவு செய்து நினைச்சிடக்கூடாது. நீங்க எல்லாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நான் இன்னைக்கு செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? காசு.
காசு பணம் இல்லை, உங்க மனசால இந்த இறைவனுக்கு இங்க ஒரு கோவில் அமைக்கணும் அப்படின்னு நீங்க மனசால நினைச்சுக்கோங்க. இந்த நினைப்பு தான் இறைவனுக்கு அந்த கோயில் ஆகும். அதனால சங்கல்பம்ங்கிறது புது சங்கல்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்பெருமானுக்கு இங்கு ஒரு திருக்கோவில் அமைக்கணும். இது நம்ம எல்லாருடைய ஒட்டுமொத்த விருப்பமாக அமைய வேண்டும். ரெண்டாவது, இன்றைக்கு ஐயாவுக்கு நீர் விடுறோம் இல்லையா, கும்பாபிஷேக நீர் குடமுழுக்கு செய்ய போகிறோம். நாளையில இருந்து அப்பா சாமிக்கு நான் நீர் விடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார் இருக்காங்க இந்த கிராமத்துல? நான் சாமிக்கு நீர் விடுறேன், தினமும் நீராட்டுறேன் அவருக்கு, அந்த மாதிரி சொல்லக்கூடியவர் யார் இருக்காங்க?
பூசாரி.
பூசாரி.
நீங்க ரெண்டு பேரும் விடுவீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல அடியார்களுக்கு வணக்கம் செலுத்தி ஒரு கரகோஷம் பண்ணி அவங்க எல்லாம் வாழ்த்தணும். ஓம் namasivaya. புண்ணியம் செய்தார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்தார். புண்ணியம் உள்ளவங்களுக்கு தான் பூ நீர் எடுத்து அவர் மேல தெளிக்க முடியும். அத சரிப்பா அவங்க ரெண்டு பேரும் நீராட்டுறேன்னு சொல்லிட்டாங்க, சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டாங்க, இனிமே நமக்கு அந்த கவலையே இல்லைன்னு சொல்லி எல்லாரும் திரும்பி பார்க்காம போயிடக்கூடாது. அவங்க சிவபூஜை பண்றவங்க எல்லாம் கைலாசத்துல இருக்காங்கன்னா முக்தி பண்றாங்க. சிவபூஜை பண்ணவங்க உதவுனாங்க பாருங்க, பூத்தொண்டு செய்யறவங்க, உழவார பணி செய்யறவங்க, விளக்கீடு செய்யறவங்க எல்லாருக்கும் இறைவன் அந்த சிவகதி கொடுக்குறார். நாங்களாம் எப்படிங்க உங்க சுவாமி கிட்ட போறதுன்னா ரொம்ப அழகா அப்பர் பெருமான் சொல்றாரு. விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிப்பியாகும். கோவிலுக்கு வந்தா குப்பையாக்கிட்டு போயிடக்கூடாது, அந்த குப்பையை சுத்தப்படுத்திட்டு போகணும். அப்படி பண்ணா என்ன ஆகும்னா இறைவனுக்கு திருவடி பேர் கிடைக்கும். சரி சாமி, எனக்கு இடுப்பு வலி, நான் அதெல்லாம் செய்ய முடியாதுன்னா, விளக்கிட்டார் பெருமை சொல்லி மெய்நெறி ஞானமாகும். ஞானம் எப்ப கிடைக்கும்னு சொன்னா விளக்கிடுங்கன்றாங்க. உள்ள கருவறையில விளக்கிடும் போது வெளியில கட்டாயமா நம்ம எல்லாரும் வந்தா ஒரு விளக்காத உடனே கோவில்ல இந்த விளக்கிட்டீங்கன்னா ஞானத்தை கொடுக்கும். உங்க வீட்டுல மலர்கள் இருந்தது, செடி இருந்ததுன்னா ஒரு நூறு உழ உழப்பு கட்டி கொடுத்து கொடுத்தா போதும், சாமி தலைமையில வைக்கிறது. சரிங்களா? அதனால அந்த மலர் தொண்டு செய்யுங்க. துலக்கு நல் மலர் தொடுத்தால் பூவின் ஏறலாகும். அந்த மலர்களை தொடுத்து கொடுத்தீங்க. இது முடியுமா முடியாதாமா? உங்க வீட்டுல இருக்க பூவை தொடுக்க கூட நேரம் இல்லைங்க, அந்த பூ வச்சுக்கோங்க சிவ பூஜைக்கு. அவர் அவரை எடுத்து போய் சாமி வைக்கணும். சரி, எதுவுமே என்னால முடியாது சார், நீங்க சொல்றதெல்லாம் எங்களால செய்ய முடியாது சார், இங்க உங்க அந்த புக்கு கொடுங்க. இந்த புத்தகம் உங்க கைக்கு கொடுத்துருக்கோம். எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இதை பத்திரமா பூஜை அறையில வச்சுட்டு தினமும் இதை பார்த்தீங்கன்னா குழந்தை பெறுறதுல இருந்து குழந்தை நல்லா வளர்றதுல
மேலாகும் சிற்பெற ராமயமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடத்தை
உமையே அப்பா.
ஒப்பில்லாமலே
அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி புலனை சுரக்கும் குலத்தலை குலையனேன் தனக்கு செம்மையே ஆய சுவதம் அளித்த என் செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன், எங்கிருந்து அருள்வது நீயே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே எந்நாட்டவர்க்கும்
போற்றி, இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி,
மன்னா போற்றி, அருள்மிகு மல்லிகார்ஜுன சுவாமி திருவடிகள் பர்வதமலை அப்பன் மல்லிகார்ஜுன சுவாமி திருவடிகள் மல்லிகார்ஜுன சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
ரேணுகாபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் ரேணுகாபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் ரேணுகாபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சிற்றம்பலம். ஓம் நம சிவாயா. ஓம் மகாதேவா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. சந்தன சாந்தி சுந்தரா சிந்தனை சொல்வே போற்றி.
சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
வாழ்த்த வாயும்
நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை
சூழ்த்தமா மலர் தூவி துதியாதே
வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே.
வாழ்த்த வாயும்
நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே.
சூழ்த்தமா மலர்
ஆற்றல் மிக்க
அன்பால் அழைக்கின்றோம் எழுக எழுக.
ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றோம்
எழுக எழுக.
ஆற்றல் மிக்க
அன்பால் அழைக்கின்றோம் எழுக எழுக.
எழுக எழுக. சடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனி உள்ளே கருதுவீராகில் தொடர்ந்தெழு சோதி துணை வழி ஏறி அடங்கிடும் அன்பினதாயினை பாலே.
ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய.
நம சிவாய, ஓம் namasivaya, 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 ஓம் namasivaya. ஓம் namasivaya, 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 ஓம் namasivaya.
அபிஷேக்.
அது சொம்புல
எல்லாரும் பாருங்க. ஓம் namasivaya,
ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya.
திருவடிகள்
போற்றி போற்றி. ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya.
வேட்டவி உண்ணும்
ஈசனை நந்திக்கு காட்டவும் நாமியம் காலையும் மாலையும் கூட்டவி ஆவன உள்ளங்குளிர்க்கும் காட்டவி காட்டதும் பாலவியானே.
ஓம்
அங்கனன் கைலை காக்கும் அங்கி தொம்மை பூண்டு மகளுக்கெல்லாம் நாதனாகி தங்கையா தொழுநாதன் ஏத்திர கைபொருத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
நமசிவாயா.
தெளிக்கலாம், குடிக்க வேணாம்.
வந்த குருவனியே
நல்லா காயணும். காஞ்ச பிறகு அப்புறம் என்ன அபிஷேகம்.
கொஞ்சம் கொஞ்சம் வழி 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 விட்டுருங்க, வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க.
நீ என்ன எப்படி?
சிற்றம்பலம் தில்லையம்பலம் அரகர மகாதேவா. தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்
திருநீலகண்டத்து
நான் குடிக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க.
இல்லையே என்னாத பகைக்கும் அடியேன் இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன்
விரிபொழில் சற்குன்றரையமிண்ட கடியேன் அல்லி மென்முல்லை அந்த அமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரின் அம்மானு காலே இலை மலிந்த வேல் நம்பி அறிபக்த கடியேன் ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன் கடவூரில் கலையந்தன் அடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள் வல்லல் மானா கஞ்சாரன் எஞ்சாத வாழ்தாயன் அடியார்க்கும் அடியேன் அலை மலிந்த புனல் மங்கை ஆனையார் கடியேன் ஆர்க்கும் அடியேன் உடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாடாடி பொன்னடிக்க மனம் வைத்த அஞ்செழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற் கோணா சிவன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வனமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழு கையறு பொய்கொலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் ஆள்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை இறைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பரவாரே உற்றன வல்லவர் உம்பரவாரே உற்றன வல்லவர் உம்பரவாரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் அரகர மகாதேவா.
கொஞ்சம் வழி விட்டு.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி. ஐயா, திருவடிக்கு ரெண்டு முறையா ஆர்த்தி? திருவடிக்கு ரெண்டு முறை. கீழே, இங்க திருவடிக்கு ரெண்டு முறை. ஓகே, நான்கு நான்கு திசைக்கு நான்கு, ஒன்று ரெண்டு மூணு நான்கு திசைக்கு நான்கு. ஈசான்யம் அப்படியே மூன்று முறை வலம். ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya.
டபுள்.
ஓம் namasivaya சம்போ மகாதேவா சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.
கேயா.
தந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு.
ஐயா கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்கய்யா.
நீரு செந்துவர் வாயுமை இரு ஆலவாயான் திருநீரே. சிவபெருமானே, ஓம் namasivaya.
அப்படியே முன்னாடி போயிருந்தேன் எல்லாரும்
கற்பனை கடந்த
ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேடி அருமறை சிரத்தில் மேலாம் சிற்பரகாமியமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புட நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஐயா காதலாய்
இந்தா, அதான் துஞ்சலம் துஞ்சலா இருக்கும். திருச்சிற்றம்பலம்.
நத்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வாழ்க அந்தணர் வானவர் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக. ஆழ்க தீயது எல்லாம் அருள்நாமமே சூழ்க வையகம் துயர்த்தே. கல்லாப்பிழையும் சொல்லா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் தருவாய் கச்சியேகம்பனே. ஆதையை தாசிய சண்டிக்கு இவ்வண்டத்தோடும் உடனே பூதலத்தோறும் வணங்க சோதி மணிமுடி தாமமும் நாயகமும் பாதகத்துக்கும் பரிசு வைத்தானுக்கே.
பல்லாண்டு கூறுதுவே.
பெருமானே.